வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இனப்படுகொலை நினைவு தூபி அமைப்பு கால பெறுமதி மிக்க செயல். கனேடிய தூதுவரிடம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்களை காக்க வைக்காது அலுவலர்களின் ஒழுக்கம் கடைபிடிக்கப்பட வேண்டும். வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவித்தல். வட்டி விகிதங்களை குறைத்த இலங்கை மத்திய வங்கி. காசாவின் அல் அவ்டா மருத்துவமனையை இஸ்ரேலிய படையினர் முற்றுகையிட்டுள்ளனர். தொடர்வன விரிவான செய்திகள். கனடாவின் பிரம்டன் நகரில் இனப்படுகொலை நினைவு தூபி அமைக்கப்பட்டதை கால பெறுமதி மிக்க செயல் என்றும் அதற்கு ஈழத்தமிழர்கள் சார்பில் கனேடிய அரசிற்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கனேடிய தூதுவர் எரிக் வோல்ட்க்கு கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். மேற்குறித்த நினைவு தூபி அமைப்பிற்கு நன்றி தெரிவித்து கனேடிய பிரதமர் மார்க் கார்னி பிரம்டன் நகர மேஜர் பேட்ரிக் பிரவுன் கடந்த பத்தொன்பதாம் தேதி மின்னஞ்சலில் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதங்களின் பிரதியே நேற்றைய தினம் கனடிய தூதுவரிடம் ஸ்ரீதரன் எம்பியால் நேரில் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தீவின் அளவில் சிறிய தேசிய இனமான அடையாளப்படுத்தப்படும் தமிழ் தேசிய இனம் மீது இலங்கை அரசினால் வலிந்து மேற்கொள்ளப்பட்ட மனித பேரவலத்தை இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொண்ட முதலாவது நாடான கனடாவின் பிரம்டன் நகரில் தமிழின படுகொலை நினைவு தூவி நிறுவப்பட்டு வலி சுமந்த மாதமான மே மாதத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளமையும் பாதிக்கப்பட்ட எமது மக்களின் மனக்காயங்களுக்கு மருந்தாய் அமைந்துள்ளதை நன்றியோடு பதிவு செய்கின்றேன். ஈழத்தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட போரின் அறை அறமீறல்கள் குறித்தும் போர் முடிவுற்றதன் பின்னரான கடந்த பதினைந்து ஆண்டுகளில் எமது மக்களின் பாரம்பரிய வாழ்விடங்கள் மீதும் கூட்டு பண்பாடுகள் மீதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு செயற்பாடுகள் தொடர்பிலும் கரிசனையோடு இருக்கும் கனேடிய அரசினால் ஈழத்தமிழினம் சார்ந்து சமகாலத்தில் முன்னகர்த்தப்படும் காத்திரமான செயல்களும் அறிவிப்புகளும் சர்வதேச அரங்கிலும் தமிழ் மக்கள் மனங்களிலும் தக்க வைத்து ஏற்படுத்தியுள்ளதை உணர முடிகின்றது. தங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு பரிகார நீதியை கோரிக்கின்ற நிற்கின்ற எங்கள் இனம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஏமாற்றங்களை மட்டுமே எதிர்கொள்ள நேர்ந்திருக்கின்றது. இலங்கை தீவில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலைதான் என்பதை ஏற்றுக்கொள்ள தலைப்படாத உலக அரங்கில் இலங்கையில் நிகழ்ந்தது இனப்படுகொலையே என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டதோடு இறுதிப் போரின் போது கொல்லப்பட்டோருக்காகவும் மனித உரிமை மீறல்களை சந்தித்திருத்தோர்க்காகவும் தொடர்ந்து நீதி கேட்கும் நாடாக தமது தனது நாட்டினை முதன்மை நாடான பிரம்டனின் ஈழத்தமிழர்களின் அரசியல் தாகத்தை சொல்லும் தமிழீழ குறியீட்டுடன் கூடிய நினைவு தூபியை நிறுவியமையும் தமிழின படுகொலையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கனடாவிலிருந்து தாராளமாக வெளியேறலாம் என்ற பிரம்டன் நகர மேயரின் அறிவிப்பும் ஈழத்தமிழர்களுக்கான நீதியின் முகமாக கனடாவை அடையாளப்படுத்தி இருக்கின்றது. ஈழத்தமிழர்கள் மீதான இனப்படுகொலையின் நேரடி குற்றவாளிகளான இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் இருவர் மற்றும் இராணுவ பின்புலம் கொண்டவர்களுக்கு எதிராக பொருளாதார தடை விதித்தமை, தமிழின படுகொலை நினைவேந்தல் அனுஷ்டிப்பு, நினைவு தூபி அமைப்பு, உயிர் அச்சுறுத்தல்களால் புலம்பெயரும் ஈழ அகதிகளுக்கு அரசியல் தஞ்சம் வழங்கல் என ஈழத்தமிழர்கள் சார்ந்து தங்களால் முன்னெடுக்கப்படும் அதனை செயல்களும் எமது இனத்தின் அரசியல் விடுதலையில் கனடா நாட்டின் பங்களிப்பு கனதி மிக்கதாக இருக்கும் என்ற பரிபூரண நம்பிக்கையை எமக்கும் எமது மக்களுக்கும் வழங்கியிருக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பல திணைக்களங்களுக்கு அலுவலர்கள் காலை ஒன்பது மணிக்குத்தான் வருகிறார்கள். காலை எட்டு முப்பது மணிக்கு முன்னர் அலுவலகம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் இருப்பதாக தெரியவில்லை. திணைக்கள தலைவர்கள் அலுவலர்களின் ஒழுக்கம் கட்டுப்பாடு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்களை காக்க வைக்காதீர்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் திணைக்கள தலைவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநருக்கு அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் இடையிலான மாதாந்த கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் ஆளுநர்களுடனான சந்திப்பின் போது மாகாணங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியை இந்த ஆண்டுக்குள் செலவு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியதாகவும், அதற்கு அமைவாக வடக்கு மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை உரிய திட்டங்களுக்கு உரியவாறு செலவு செய்து முடிக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். திட்டங்களை திணைக்கள தலைவர்கள் நேரடியாக பார்வையிட்டு தொடர் கண்காணிப்பை முன்னெடுப்பதனூடாகவே விரைவாக செயற்படுத்தி முடிக்க முடியும் என குறிப்பிட்ட ஆளுநர், பின்தங்கிய கிராமங்களிலிருந்து மக்களின் கோரிக்கைகள் உள்ளடங் உள்வாங்கியே திட்டங்களை அடையாளப்படுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை உரியவாறு செலவு செய்வதனூடாக அடுத்த ஆண்டு அதிகளவான நிதியை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருப்பதையும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திணைக்களங்களுக்கு இடையிலான கடித பரிமாற்றங்கள் மின்னஞ்சல் ஊடாக முன்னெடுக்கப்படும் பணிகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்திய ஆளுநர் திணைக்கள தலைவர்கள் இதனை பின்பற்ற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் பிரதமர் செயலாளர் திட்டமிடல் அவர்களால் ஒவ்வொரு அமைச்சுக்கள் அதன் கீழான திணைக்களங்களின் திட்டங்களின் முன்னேற்றங்கள் விரிவாக தெரியப்படுத்தப்பட்டன. அதில் ஒவ்வொரு அமைச்சுக்கள் மற்றும் திணைக்களங்கள் முன்னெடுக்கும் திட்டங்களில் உள்ள இடர்கள் தொடர்பில் ஆராயப்பட்டு மாற்று ஒழுங்குகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்திய ஆலய பக்தர்களிடம் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய மகையை யாழ் மாநகர சபை ஆணையாளரிடம் நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டது. ஆலய பக்தர் ஒருவரினால் தன்னார்வ முயற்சியினால் ஆரம்பிக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்பு நடவடிக்கையில் நானூற்றுக்கும் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் தமது கையொப்பங்களை பதிவு செய்துள்ளனர். குறித்த கையொப்பங்கள் அடங்கிய வகையில் யாழ் மாநகர சபை அலுவலகத்தில் வைத்து மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரனிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது சிவகுரு ஆதீனத்தின் தவ திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சைவ சமய ஆர்வலர்கள் பங்கேற்றிருந்தனர். குறித்த மகஜரின் பிரதி பிரதிகள் வடக்கு மாகாண ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர், நல்லூர் பிரதேச செயலாளர், இந்து கலாசார திணைக்கள பணிப்பாளர் ஆகியோருக்கும் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரியும் போது பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் கோருவதாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நேற்றைய தினம் பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குறித்த போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது கைது செய்துள்ளனர். காணி விடயம் ஒன்று தொடர்பாக குறித்த லஞ்சம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட பொறுப்பதிகாரி மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரை இன்று வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆசிய கண்டத்தில் உள்ள சில நாடுகளில் பரவி வரும் கோவிட் நைன்டீன் தொற்று உப திரிவான ஜே என் ஒன் திரிவு தொடர்பில் பதற்றமின்றி ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் கற்கைகள் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜெயவந்தர கோரிக்கை விடுத்துள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் இந்த விடயத்தை அவர் பதிவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திரிவு இதுவரையில் இலங்கையில் பதிவாகவில்லை என்றும் அவர் தமது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவல் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் இதுவரையில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் விடுவிக்கப்படவில்லை என தேசிய தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்குமாறு அனைத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. மேற்படி தகவல்கள் கிடைத்தவுடன் உறுப்பினர்களின் பெயர்களை உள்ளூராட்சி சபைகளின் விவரங்களுடன் வர்த்தமானியில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆர் எம் எல் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இருபத்தி ஏழாம் திகதிக்கு முன்னர் அந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபையானது நேற்று நடைபெற்ற அதன் கூட்டத்தில் ஓரளவு கொள்கை வட்டி வீதத்தை அடிப்படை புள்ளிகளாக குறைத்துள்ளது. ஏழு தசம் எழுபத் ஏழு ஐந்து சதவீதத்தில் பேண தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் இலங்கை மத்திய வங்கி அதன் பணவியல் கொள்கை நிலைப்பாட்டை மேலும் தளர்த்த முடிவு செய்துள்ளது. தற்போதைய மற்றும் எதிர்பார்க்கப்படும் உள்நாட்டு மற்றும் பூகோள பொருளாதார போக்குகளை கவனமாக பரிசீலித்த பின்னரே நாணய கொள்கை சபை இந்த முடிவை எடுத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி கூறுகின்றது. நடுத்தர காலப்பகுதியில் பணவீக்கம் படிப்படியாக ஐந்து சதவீத இலக்கை அடைவதை உறுதி செய்வதன் மூலம் பொருளாதாரத்தை அதன் அதிகபட்ச கொள்ளளவை அடைவதற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது. காசாவில் அல் அப்டா மருத்துவமனை இஸ்ரேலிய படையினரால் முற்றுகையிடப்பட்டுள்ளதாக அதன் இயக்குநர் முகமது சல்கா தெரிவித்துள்ளார். மருத்துவமனை முழுமையான முற்றுகையின் கீழ் உள்ளது. வெளியிலிருந்து நோயாளர்களை உள்ளே எடுக்க முடியாத நிலையில் உள்ளோம் என முகமது சல்கா தெரிவித்துள்ளார். ஆளில்லா விமானம் ஒன்று மருத்துவமனையை சுற்றியுள்ள பகுதிகளில் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளது. டாங்கிகள் துப்பாக்கி பிரயோகத்தை கேட்க முடிகின்றது. நானூறு தொடக்கம் ஐநூறு மீட்டர் தொலைவில் இது இடம்பெறுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவரின் குரல் துண்டிக்கப்பட்டுவிட்டது என பிபிசி செய்தியாளர் தெரிவித்துள்ளார். ஆனால் அதன் பின்னர் அந்த அனுப்பிய செய்தியில் நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன், ஆனால் நிலைமை மிக மோசமாக உள்ளது என அல் அவ்டா மருத்துவமனை இயக்குநர் முகமது சல்கா தெரிவித்துள்ளார். தடைகள் காரணமாக மருத்துவ பொருட்கள் போதாமையினால் இந்த மருத்துவமனை இயங்குவதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.